Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். மீன் சேனலில் எண்ணெய் கத்தரிக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த எண்ணெய் கத்தரிக்காய் தொக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சோறு கூடையெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெய் கத்தரிக்காய் தொக்கு எப்படி ரொம்ப சுவையாக பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து அதுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் எல்லாத்தையும் நாட்டு கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். ஐ இங்கே பாருங்கள், ஒரு ரெட்டை கத்திரிக்காய் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை எடுத்துகிட்டு நல்லா அலசிட்டு அந்த மேலே உள்ள காம்பை ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாலு நாளாக வகுந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து வகுந்து எடுத்துக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கட் பண்ணிட்டு போடலாம், இருந்தாலும் இந்த மாதிரி முழுசாக போட்டு செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ள பூச்சி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ ஒன் மண் மண் சட்டி இல்லைன்னா ஒரு இரும்பு சட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வத்த குழம்பு, கத்திரிக்காய் குழம்பு அதுக்கெல்லாம் வந்து மண் சட்டி இரும்பு சட்டியில் வச்சா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இரும்பு சட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து அது இல்லாமல் எண்ணெய் கத்திரிக்காய் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது தான் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். வீட்டில் ஆட்டின செக்கு எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கத்திரிக்காய் எல்லாத்தையும் தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிட்டு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கத்திரிக்காயை வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக வந்து சால்ட் உப்பு வேணால் தூவி விட்டுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் எல்லாம் இந்த பதத்துக்கு வழங்குனதுக்கப்புறம் இது வந்து வெளியில் எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதை அரைக்க தான் போகிறோம், அதனால் ரொம்ப பொடிசாக கட் பண்ணணும்னு தேவையில்லை. இப்போ ஒரு அரை தேங்காய் மூடியை வந்து துருவி எடுத்திருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இது கூட ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு எலு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணீரையும் இது கூடயே சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம புளி தண்ணீர் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ புளி தண்ணியை சேர்த்துட்டு அரைச்சிட்டு இப்போ நம்ம கத்திரிக்காய் தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அதே இரும்பு சட்டியில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். பதினஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வெங்காயம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கறிவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாவை வந்து கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கத்திரிக்காயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியை சேர்க்காம ஃபஸ்ட்டு இதை மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரை மட்டும் ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். ஏன்னா நம்ம இது தொக்கு பதத்துக்கு தான் சேர்க்குறோம். உங்களுக்கு குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியை சேர்த்து கொதிக்க விட்டுக்குங்க. நான் வந்து தொக்கு பதத்துக்கு வேணுங்கிறதுனால மிக்சியில் உள்ள அந்த தண்ணீர் அதை மட்டும் சாரை மட்டும் கழுவி ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வந்து வேக விட்டுறணும். லோ ஃப்ளேம்லேயே வந்து வேக விடும்போது இடையில வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்ம வந்து கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், அப்படியே நல்லா கிரேவி வந்து நல்லா திக்காகிடும். சைட்ல எல்லாம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இறக்கிடணும். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம இறக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணீர் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. தொக்கு வந்து இது வந்து உங்களுக்கு குழம்பா வேணும்னா தண்ணீர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தொக்கு பதத்திலேயே வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தொக்கு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காயும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு. எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்துக்குடையெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.